ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏழாம் இலக்க கம்பெனி சட்டமாக அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த சட்டத்தில் இருக்கின்ற குறைபாடுகள் தொடர்பாகவும் இந்த சட்டத்தில் இருக்கின்ற விடயங்கள் தொடர்பாக நாங்கள் திருத்தத்தை மேற்கொள்ள வேண்டி ஏற்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே சட்ட நபர்களின் இறுதி நன்மையை வைக்கும் உரிமையினை இனங்காணுதல், அவற்றுக்கான வசதிகளை திட்டமிட்டு தேவையான சட்ட ஏற்பாடுகளை பொருட்டு இச்சட்டத்தினை திருத்தங்களை மேற்கொண்டுள்ளன. கம்பெனி சட்டத்தின் திருத்தங்கள் கொண்டு வருவதன் மூலம் காண இனங்காணப்பட்ட சட்ட நபர்களின் இறுதி நன்மை பயக்கும் உரிமையினை இனங்காணுதல் என்ற எண்ணக்கருவினூடாக இலங்கையின் கம்பெனி சட்டத்தை பல இடைவெளிகளை நிரப்புவதன் தேவை ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அந்த அடிப்படையில் இலங்கையில் கடந்த கால ஆட்சி காலத்தில் புரை போயிருந்த ஊழல் மோசடி மற்றும் கருப்பு பணத்தினை தூய்மையாக்குதல் மற்றும் பயங்கரவாத, இனவாத மற்றும் மதவாதங்களை தூண்டுவதற்கு நிதி அளிப்பினை தடுக்கும் செயல்முறைக்கு தேவையான வசதிகளை திட்டமிட்டு தடுப்பதன் ஒரு நோக்கமாக குறித்த கம்பெனி சட்ட திருத்தத்தினை எமது அரசாங்கம் மேற்கொள்ள எதிர்பார்த்திருக்கின்றது. எமது நாட்டின் தனிநபர்களின் சராசரி வருமானத்துக்கு மேல் ஒவ்வொரு குடிமகனும் ஒரு கடன்காரராக, கடன்கார மக்களாக நாங்கள் இருக்கின்றோம். பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் எமது நாட்டின் சனத்தொகையின் அடிப்படையில் கடன்காரர்களாக பிறக்கின்றார்கள். இந்த நாட்டினை எழுபத்தாறு வருடங்கள் நாட்டினை ஆட்சி செய்த இந்த ஆட்சியாளர்கள் எமது நாட்டின் சட்டத்தையும் மற்றும் நீதித்துறையினையும் சேர்த்து நமது தேவைகளை எமது பங்காளிகளின் தேவைகளுக்காகவும் இந்த நாட்டை ஆட்சி செய்ததன் செயற்பாடே இதற்கு முழுமையான காரணமாக காணப்படுகின்றது. கடந்த காலங்களில் எமது நாட்டின் பொருளாதாரம் வங்குரோத்து நிலையினை எதிர்கொள்வதற்கு நாட்டின் நடைமுறையில் இருந்த ஊழல் மோசடிகளுடன் கூடிய ஆட்சியே காரணமாக அமைந்திருக்கின்றது. கடந்த ஆட்சியில் மத்திய வங்கி ஆளுநர் தொடக்கம் நிதியமைச்சர் வரை கூட இந்த குற்றவாளிகளை பெயரிட்டு அதற்கான விசாரணைகளும் தற்போது விசாரணையில் உள்ளது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் மத்திய வங்கியில் இடம்பெற்ற முறி மோசடி தொடர்பாக அன்றைய காலங்களில் பேசு பொருளாக இருந்த விடயம் சம்பந்தமாக நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதே இந்த நாட்டிலே இடம்பெற்ற மிக பாரியளவு மோசடியாக இடம்பெற்றிருந்தது. அது அதே போன்று சர்வதேச ரீதியாக தரநிலைப்படுத்தலின் ஊடாக சர்வதேச ரீதியாக பண மோசடிகளை தவிர்ப்பது மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதி அளிப்பதை தடுப்பது போன்ற வேலை திட்டங்களுக்கு எதிர்காலத்தில் எமது நாட்டின் தரநிலையினை ஊழல் மோசடிகள் மற்றும் பயங்கரவாதமற்ற ஒரு நாடாக மாற்றும் நோக்கிலே எமது அரசாங்கம் குறித்த கம்பெனிகள் சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு ஒரு வலுவான ஒரு சட்டமாக மாற்ற வேண்டிய நிலையினை பரிந்துரைத்துள்ளது. எமது அரசாங்கத்தின் தற்போது ஆட்சியில் நீதித்துறை, பாதுகாப்பு மற்றும் பொதுத்துறைகள் என்பன மிகவும் சுயாதீனமாகவும் மக்கள் மத்தியில் சர்வதேச மட்டத்திலும் மிகவும் வினைத்திறனுடனும் செயற்படுவதனை காணக்கூடியதாக உள்ளது. கடந்த ஆறு மாதங்களில் அதிகளவான லஞ்ச ஊழல் முறைப்பாடுகள் விசாரிக்கப்பட்டுள்ளதுடன் கடந்த காலத்தில் அதிகாரத்தில் இருந்த ஆட்சியாளர்கள், அவர்களின் உறவினர்கள், அவர்களுடைய இணை இணைவாக செயற்பட்ட அரசு அதிக அதிகாரிகள் தொடக்கம் நீதிமன்றத்தினூடாக தண்டனைகள் பெற்று சிறைச்சாலைகளுக்கு செல்ல செல்லுகின்ற நிலையினை நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි.
ஆகவே இந்த சட்ட மூலத்தின் ஊடாக அதில் இருக்கும் குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதனூடாக சர்வதேச ரீதியாக நாங்கள் எமது இந்த கம்பெனிகளை நாங்கள் பாதுகாக்கக்கூடியதாக அமைந்திருக்கும். உண்மையிலே தெரியும், இந்த புதுசாக புதிதாக ஒரு கம்பெனியினை உருவாக்க இருப்பவர்கள் அந்த கம்பெனியில் இருக்கின்ற சட்டத்துக்கு ஏற்றவாறு அவர்கள் கம்பெனிகளை ஆரம்பிக்கும் போது இந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். அதே நேரம் தங்களது கம்பெனிகளையும் பாதுகாத்து கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம் அவங்களுக்கு அமைந்திருக்கும். உங்களை குறிப்பாக நாங்கள் சொல்லப்போவோமாக இருந்தால் வடக்கு கிழக்கிலே மிக குறைந்தளவான கம்பெனிகளே தான் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதிலும் ஏற்றுமதி ஏற்றுமதி சார்ந்த கம்பெனிகளை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் ஒரு கம்பெனிகள் மாத்திரம்தான், அதுவும் வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு கம்பெனி தான் இப்போது இயங்கிக் கொண்டு வருகின்றது. ஆகவே இந்த கம்பெனிகளை பாதுகாக்க வேண்டிய தேவை அரசாங்கம் என்ற ரீதியிலே எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. அது மாத்திரம் கிடையாது, ஒரு சட்ட ரீதியாகவும் அது டிரான்ஸ்பரன்சியாகவும் இருக்க வேண்டிய தேவை ஒன்று எழுந்திருக்கின்றது. இன்னும் ஒரு விடயத்தினை நான் இந்த சபையிலே கூறிக்கொள்ளலாம் என நினைக்கின்றேன். செம்மணி படுகொலை தொடர்பாக இன்று இப்போது அது தொடர்பான ஒரு கருத்தாடல்கள் சமூக மத்தியில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் நாங்கள் இந்த செம்மணியை பற்றி பேசுவோமாக இருந்தால் அந்த காலத்தில் ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் அந்த படுகொலை சம்பந்தமாகவும் அந்த குழிகள் இருக்கின்ற அந்த உடலங்களை இனங்காணும் போது அவர்கள் அதை தடுக்குகின்ற ஒரு செயற்பாடுகளை தான் கடந்த காலங்களில் இடம்பெற்று கொண்டிருந்தது. ஆனாலும் இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் அந்த சம்பவத்தை தொடர்ச்சியாக நன்றி தொடர்ச்சியாக முன்னெடுப்பதற்கான அதற்குரிய நிதி விடுப்பு விடுவிப்புகளையும் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் வழங்கியிருக்கின்றோம்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමනි.
அந்த படுகொலை தொடர்பாக தொடர்ச்சியான நீதியான ஒரு விசாரணை இடம்பெறும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு எனது இந்த உரையினை நிறுத்திக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.